வணக்கம் வணக்கங்க. நம்ம யூடியூப் சேனலில் மண் கலவை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதை பார்த்துட்டு கடலூர்லேருந்து கஸ்டமர் வந்திருக்கிறாருங்க. இருபது மூட்டை மண் வேணும்னுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நம்ம நர்சரியை தேடி வந்திருக்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட என்னன்னு கேட்போம் வாங்க, அவருடைய விவரங்களை நீங்களே தெரிஞ்சுங்க.
வணக்கங்க, என் பேர் கோகுலகிருஷ்ணன். நான் கடலூர்லேருந்து வரேன். அண்ணனோட யூடியூப் சேனலை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதில் தான் பார்த்துட்டு சரி மண்கலவை வீட்டுக்கு தேவைப்பட்டது, சரி செடி நடுறதுக்கும் அதுக்கப்புறம் மீதி எதாவது வேணும்னா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் வாங்கிக்கலாம், சரி நேராக வந்துடுவோன்ட்டு நேராக வந்திருக்கேன். அதான்.
வாங்க, நம்ம அவருடைய கண்ணு முன்னாடியே அவருக்கு உண்டான மண் கலவையை நாம் எப்படி கலக்கிறோன்ற விவரத்தையும் கலந்து கொடுக்கறதையும் நீங்கள் பாருங்க. ஒரு கூட அது செம்மண் வந்து இந்த மாதிரி மண்ணு தான் வந்து மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க.
ம்
அதாச்சும் நம்ம நீங்கள் கருப்பு மண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வண்டல் மண், அழுக்கு மண், அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ம் ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் இல்லாத மண்ணெல்லாம் கிடையாது, இதுலேயும் நல்ல செடிகள் வளரும்.
ம்
ஆனால் மக்கள் விரும்புறது இந்த மாதிரி, ஆமாம், டார்க் ரெட்டு, பிளட் ரெட்டு, இந்த மாதிரி மண்ணை தான் மக்கள் விரும்புகிறாங்க.
சாப்
இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், அந்த ஒரு கூடை ஃபுல்லாக செம்மண், பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரை கூடை கணக்கு வரும்.
ம்
இப்போ நம்ம இருபது மூட்டைக்கு வந்து பதினஞ்சு கூடை மண் போடுறோன்னாக்கா இது ஒரு ஏழு எட்டு பாண்டு உரம் சேர்த்துக்குவாங்க.
ஆ ஓகே. ஒரு
அதுக்கப்புறம் நம்ம வேப்ப முன்னாக்கு, மண்புழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம், அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சிறியானங்கை பெரியானங்கை இருக்காண்ணா? நம்ம ஆ வீட்டில் பாம்பு பூச்சி பொட்டுலாம் வரான்னு சொன்னாங்க, சரி அதுக்காக தான்.
சிறியானங்கை பெரியானங்கை என்ன பர்பஸ் கேட்குறீங்க? ஓகே, நீங்கள் கரெக்டு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த சிறியானங்கை பெரியானங்கை வச்சோம்னா பாம்புகள் வராது. இந்த சிறியானங்கை பெரியானங்கைக்கு இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுக்கோளாறை தீர்க்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது.
ஓகே.
சிறியானங்கைக்கும் பெரியானங்கையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. இந்த பூச்சிக்கடி, வண்டுக்கடி, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த தேவையில்லாத வீக்கங்கள், அந்த கொழுப்பு கட்டி, இதெல்லாம் கரைக்கிற தன்மை இருக்குது.
ம்
ஜுரம் அதுக்கு.
ம்
அப்புறம் இந்த கஷாயம், இந்த நிலவேம்பு கஷாயம் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ ஆ கிலோ.
நிலவேம்பு அப்படிங்கிற பேரே வந்து பார்த்தீங்கன்னா சிறியானங்கையை குறிக்கிற சொல்லுதான்.
ஆ ஓகே.
நிலவேம்பு கஷாயன்றது சிறியானங்கையை சொல்கிற வார்த்தை தான். அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாம்புகள் வராத கான்செப்ட். நிறைய பேர் வந்து அந்த செடி நட்டோம்னா பாம்பு வராது அப்படின்னுவாங்க.
ஆ
உண்மைதாங்க, பாம்பு வராது. எப்படின்னாக்கா நீங்கள் அந்த செடியை நடவு பண்ணீங்கன்னாக்கா ஒரு ஆறு ஏழு அடி ரேடியேஷன் சுத்த அளவுக்கு அந்த பாம்புகள் வராது.
ஆ சுத்தல. ம் ஓகே.
என்ன பாம்புகள் வராதுன்னா நல்ல பாம்பு மட்டும்தான் வராது.
சரி.
ஏன்னா அதுக்கு மட்டும்தான் அந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்குது.
ம்
அதாவது ஒரு சிறியானங்கை செடி வைக்கிறீங்க, பெரியானங்கை செடி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா விஷத்தன்மை உள்ள நல்ல பாம்பு மட்டும் அந்த செடியிலிருந்து ஒரு ஆறு ஏழு அடி சுத்தளவு அதனுடைய அந்த செடியோட சுவா அந்த காத்து ரேடியேஷன் சொல்றேன் இல்லைங்களா, அதனோட பவர் எவ்வளவு தூரம் போதோ அந்த ஸ்மெல்லுக்கு அந்த பாம்பு வராது.
ஆ ஓகே ஓகே. அதோட அது சுத்தி இருக்க அளவுக்கு வராது.
அது போகும். ஆமா, தள்ளி போகும்.
ஆ.
நல்ல பாம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வே பிரிச்சுன்னா இப்போ இன்னைக்கு இந்த ரூட்ல போகுதுன்னா கரெக்டா நாளைக்கு அதே டைம்ல அதே ரூட்ல போகும். ரெகுலர் ரெகுலரா வந்து ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணுவாரு.
ம் சரி ஓகே. ஒரே ரூட்டு.
அப்போ நமக்கு வந்து நல்ல பாம்பு வருது அப்படின்னு தெரிஞ்சு நீங்க அந்த செடிகள் வந்து இப்போ நிறைய பேர் என்னன்னா ஒரே ஒரு செடி வாங்கிட்டு போவாங்க. ஒரு செடியெல்லாம் பத்தாது.
ஆமாம். ம்.
ஒரு நம்ம வீட்டு எல்லைக்கு பாம்பு வரக்கூடாது அப்படின்னாக்கா ஒரு நாலு செடியாவது நடணும்.
ஓகே.
ஒரு ஆறு அடிக்கு ஏழு அடிக்கு தள்ளி தள்ளி ஒரு நாலு செடி நட்டுட்டீங்கன்னா இந்த சிறியானங்கை செடி பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய விதைகள் அதுல இருந்து முத்தி விதைகள் கொட்டி நிறைய செடியை உற்பத்தி ஆகிடும்.
ஆ ஓகே. அது ஆட்டோமேட்டிக்.
அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் மாதிரி ஆகிடும். இந்த ஆறு அடி தூர செடிகள், ஆமாம், அது மாதிரி வந்து நிறைய திரும்ப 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 ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆ அது அப்படியே ஒரு பா பாத்தியில போட்ட மாதிரி வந்துடும். ஆ.
அந்த விதைகள் வெடிச்சு வெடிச்சு கீழே விழுந்து முளைச்சு முளைச்சு நிறைய வந்துட்டு இருக்கும்.
ம் ஓகே.
அதனால சிறியானங்கை பெரியானங்கையில மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு.
ஆ சரி.
பாம்புகள் வராது அப்படின்ற கருத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு மட்டும்தான் வராது, மற்ற பாம்புகள் வரும்.
ஓகே. ம் சரிங்கண்ணா.
தண்ணி பாம்போ சார பாம்போ வேற விஷத்தன்மை உள்ள கருவேலம் பாம்பு, இந்த கட்டுவிரியன் பாம்பு, கண்ணாடி விரியன் பாம்பு, இதெல்லாம் கண்டிப்பா அந்த செடி பக்கத்துலயே போகும் வரும்.
காட்டு விரியா கண்ணாடி விரியா. ம் ஓகே. நல்ல பாம்பு மட்டும்தான் வரும்.
ஏன்னா இப்போ ஆமா நிறைய பேர் செடி வாங்கி வச்சுட்டு பாம்பே வராதுன்னு சொல்றாங்க. ஆனா பாம்பு வருதுன்னாக்கா நல்ல பாம்பு மட்டும் வராது, அதுக்கு மட்டும் கேரண்டி கொடுக்கலாம்.
சரி. ம்.
மற்ற பாம்புகள் கண்டிப்பா கிராஸ் பண்ணி தான் போகும்.
அது பக்கத்தில்.
அதாச்சும் அந்த ஏரியாவில பாம்பு இருக்குன்னா அது கிராஸ் பண்ணி போயிட்டு தான் இருக்கும்.
சரி ஓகே.
அந்த செடி வைக்கிறது மூலியமா நிறைய மருத்துவ குணம் இருக்கு.
ம்
பாம்புகள் வராதுன்னா நல்ல பாம்பு மட்டும்தான் வராது.
சரி ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா எருவு செம்மண் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஆ சரி.
இதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்றது வேப்ப முன்னாக்கு எடுப்போம். வேப்ப முன்னாக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருபது மூட்டை மண் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்.
இருபது மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வேப்ப முன்னாக்கு சேர்க்குறோம்.
சரி.
அதாச்சும் வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நிறைய பேர் சத்து சத்துக்காக இல்லை, இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி.
ம் ஓகே. ஓகே. அதோட இருக்க கசப்புத்தன்மை பூச்சி வரும்.
அதாச்சும் ஆமாம் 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 அதனுடைய கசப்பு தன்மை.
ஆ.
இப்போ நம்ம வந்து இதை போட்டு செடி நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடிகள் இதை உட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா செடியில கசப்பு தன்மை வந்துடும்.
ம் ஓகே.
இப்போ இந்த செடி வந்து கீழே நம்ம வேப்ப முன்னாக்கு கொடுக்குறோம் அப்படின்னும் போது இது அதை சாப்பிடுது இல்லைங்களா?
ஆ
சாப்பிடும்போது இந்த தண்டுல இருந்து இந்த இலைக்கெல்லாம் கசப்பு தன்மை வந்துடும். அந்த கசப்பு தன்மை வந்ததுன்னா எந்த பூச்சியும் அதை வந்து தாக்காது.
சரிங்க. சரி.
பூச்சி வந்தாலும் அந்த கசப்பு வாடை அதுக்கு வரும்போது என்னன்னா இதுல இருந்து டிஸ்போஸ் ஆயிடும்.
அது அது வெளி
இதுல வந்து உட்காந்து அந்த பூச்சி தாக்கங்கள் இருக்காது. அதுக்காக தான் நம்ம வேப்ப முன்னாக்கு சேர்க்கிறோம். நிறைய பேர் உரம்னு நினைச்சிட்டு நிறைய போடுவாங்க, நிறைய போடக்கூடாது.
ஓகேண்ணா. அதான்.
வேப்ப முன்னாக்கு நிறைய சேர்க்கக்கூடாது, அது ஓவர் டோஸ் மாதிரி ஆயிடும்.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து கரெக்டாக கொஞ்சம் அளவாக தான் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பயோ கம்போஸ்டப்பா இது ம் போடுங்க. இது வெறும் சொல்லுங்க.
இந்த வேப்ப முன்னாக்குல எனக்கு ஒரு சந்தேகம்னா, இது கசப்பு செடியில ஏறிடுன்றீங்க, அது செடியில காய்க்கிற பழத்துலயோ அதுலயோ டேஸ்ட் ஏதாவது மாத்துமா? அது
அதாவது இல்லை இல்லை நான் சார் கேட்கறது கரெக்டு தான். அது சாப்பிடும்போது இலை, பூ, பிஞ்சு எல்லாத்துக்குமே சேரும் அப்படின்றது தான். எப்பயுமே நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு கொய்யா பழம் செடி எடுத்துக்கோ.
ஆ
கொய்யா பழம் செடி வந்து நீங்கள் அந்த இது உட்கொள்ளும் போது பூச்சி தாக்கம் இல்லாமல் போயிடுது இல்லையா?
ஆமாம்.
ஆனால் அந்த பழம் மாறும்போது அந்த அதனுடைய பழத்தன்மை வந்து அதனுடைய டேஸ்ட்டை கொண்டு வந்துடும்.
ஆ சரி.
ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு கசப்பாகவே இருக்காது.
ம்
அதனுடைய இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நெற்பயிர் எவ்வளோ கெமிக்கல் அடிக்கிறாங்க, அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கெமிக்கல் அடிக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதே மாதிரி சந்தைக்கு வர காய்கறிகள் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி மருந்து இல்லாமல் எதுவுமே வரதில்லை. கீரைகள் முதல் கொண்டு முன்னாள் மருந்து அடிக்கிறாங்க, மறுநாள் வந்துடுது. ஆனால் இது நீங்கள் வேப்ப புண்ணாக்கு அடி உரமாக கொடுக்கும்போது அந்த பழத்தன்மை மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை மாறிடும்.
சரி.
இப்போ நாம ஏதாவது கசப்பு சாப்பிட்டோம்னா உடனே இனிப்பு சாப்பிட்றது இல்லையா மாத்துறதுக்கு?
ஆமாம். அது ம்
அந்த மாதிரி அந்த பழம் இனிப்பு தன்மை வந்து அந்த கசப்பை மறக்கடிச்சிடும்.
சரி.
அதுல கசப்பு இருக்கும், சிறுங்கசப்பா இருக்கும், அது நமக்கு தெரியாது.
பெரிய அளவில் தெரியாது.
இந்த இனிப்புல அந்த கசப்பு தெரியாது நமக்கு.
சரி.
ஆமா, இது பார்த்தீங்கன்னாக்கா bio compost, bio compost city waste. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான உரங்க இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இருபது மூட்டைக்கு வந்து நாற்பது கிலோ மிக்ஸ் பண்ணுறோம். அப்போ ஒரு மூட்டைக்கு வந்து ரெண்டு கிலோ மிக்ஸ் பண்ணுறோம். போட்டுக்கலாம், நல்லா கலச்சு விடணும். இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் போட்டாச்சு, பார்த்துட்டீங்க.
ம்
அப்புறம் தொழு உரம், ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் அது போட்டாச்சு.
மாட்டு
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு போட்டாச்சு, வெர்மி கம்போஸ்ட் போட்டாங்க, இப்போ பயோ கம்போஸ்ட் போட்டாங்க.
போட்டாச்சு.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரொட்டேட் பண்ண போகிறோம், திருப்ப போகிறோம், திருப்பிட்டு பேக் பண்ண போகிறாங்க.
ஓகே. அண்ணா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ண்ணா. நீங்கள் வீடியோவில் ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க, தென்னை வந்து எவ்வளோ பெருசாக பையில வளர்ந்தாலும் வச்சு நட்டதுக்கு அப்புறம் தான் அது அந்த மூணு வருஷமா அஞ்சு வருஷமா காய்க்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் மிச்ச மரம்லாம் இந்த மாலாம் காட்டுறீங்க, கவர்லேயே இருக்கு, கவர்லேயே காய்ச்சிருக்கு. அதையும் அதெல்லாம் கவர்லேயே காய்க்குது, இது மட்டும் வச்சு மண்ணில் வச்சதுக்கு அப்புறம் தான் வருது.
இல்லை, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது இப்போ மா, கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி ரகங்கள்லாம் நம்ம இந்த மாதிரி கவரில் வச்சிருக்கும் போதே வளர்ச்சியிலே காய்கள்லாம் காய்ச்சிருது.
ஆமா.
இந்த தென்னை மட்டும் கவர்ல எத்தனை வருஷம் இருந்தாலும் நடவு பண்ணி அந்த நாட்கள் கணக்குன்னு கேட்குறீங்க இல்லையா?
நாட்டுக்கா?
இப்போ இது இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரசம்பட்டி டிஎன்டிடி நாட்டுக்கண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ சரிண்ணா.
இப்போ இது நாட்டுக்கண்ணு. இது பார்த்தீங்கன்னா பிரீடு கேரளா மஞ்சள் இருக்குது, அதில் செவ்வல்லணி இருக்குது.
ம் சரி.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இது வளர்ந்து இருக்கு.
ஆமாம்.
இப்போ இதனோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது அரசம்பட்டி நாட்டுக்கண்ணு.
சரி.
இதனோட ஹீல்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நடவு பண்ணதுலேருந்து அஞ்சுலேருந்து அஞ்சரை வருஷம் ஆகும் காய்கள் காய்க்கிறதுக்கு.
ஆ சரி.
நம்ம அப்படியே இன்னொன்று எடுத்துக்கிட்டோம்னாக்கா இது கேரளா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம்.
ம்
அதாச்சும் இது மூணு வருஷத்துல காய்க்கிறது. ரெண்டரைல இருந்து மூணு வருஷத்துல காய்ச்சிரும் நீங்க நடவு பண்ணதுல இருந்து.
ஆ
இப்போ இதனோட பெரிய செடி இது.
ம் ஓகேண்ணா.
இப்போ இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு.
ஆ சரி.
இப்போ இதனோட பெரிய செடி அந்த பக்கம் இருக்கு, நான் காட்டுறேன்.
ஆ
இது என்ன ரீசன்னாக்கா, இதுக்கு நாம வந்து பூமியில என்னைக்கு நடவு பண்றோமோ அன்னையிலேருந்து நாட்கள் கணக்கு என்னன்னா, பூமியில நாம என்னைக்கு நடவு பண்றோமோ அன்னைக்கு தான் இதுக்கு திருமணம் செஞ்சு வச்ச மாதிரி, கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி.
ம் சரி.
நீங்க இப்ப கேட்டீங்க மாமரம் கவர்லயே காய்ச்சிருது, அதுக்கு கிளைகள் நிறைய உண்டு.
ஆ ஓகே.
வெட்டி விட்டீங்கன்னா திரும்ப துளுத்து வரும்.
ம்
அப்ப அதுக்கு வயசு ஆயிட்டே போகுது.
ஆ
இதுக்கு கிளைகள் கிடையாது, வெறும் இந்த ஓலைகள் மட்டும்தான், இந்த மட்டைகள் மட்டும்தான்.
சரி சரிங்க.
இந்த மட்டையை நீங்க மட்டையை வெட்டலாம், ஆனா மரத்தை நீங்க குறுக்கால வெட்டிட்டு திரும்ப துளுக்க வைக்க முடியாது.
ஆ மொத்தமாகவே ப பட்டு போயிடும்.
ஆமா.
ஆ
அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஆணோ பெண்ணோ பதினெட்டு வயசுக்கு மேல கல்யாணம்ன்றாங்களே, அப்ப இருபத்தி ஒரு வயசுக்கு மேல கல்யாணம்ன்ற மாதிரி நீங்க இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணாலும் திருமணம் ஆன பிறகுதான் அந்த பிள்ளை பேர் இருக்கு, குழந்தை பிறக்கிறது.
ஆ ஆ
அப்போ முப்பது வயசுல கல்யாணம் பண்ணாலும் அதுக்கப்புறம் தான், முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணாலும் அதுக்கப்புறம் தான்.
ஆ அது
அப்போ இது எங்க கிட்ட இருக்கிறது வந்து திருமணம் ஆகாம எங்க வீட்டுல வச்சிருக்கிற ஆணோ பெண்ணோ அந்த மாதிரி.
சரி.
உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். அந்த மாதிரி இதை நீங்க என்னைக்கு பூமியில நடவு பண்றீங்களோ அன்னைக்குதான் இந்த மரத்துக்கும் பூமிக்கும் நீங்க திருமணம் செஞ்சு வைக்கிறீங்க. அது அன்னையில இருந்து வேர்கள் பிடிச்சி வளர்ந்து அந்த நாட்கள் கணக்கு என்னவோ அந்த நாட்கள்.
ஆ ஓகே.
இப்போ இது வந்து அஞ்சரை வருஷம் கழிச்சு காய்க்கணும், அஞ்சரை வருஷம் கழிச்சு தான் காய்க்கும். நான் சொல்றேன், இப்ப நீங்க இந்த செடியை வச்சாலும் அஞ்சரை வருஷம் கழிச்சு தான் காய்க்கும்.
ம் ஓகே. ம்
இவ்வளவு பெரிய செடியை வச்சாலும் அஞ்சரை வருஷம் கழிச்சு தான் காய்க்கும்.
அஞ்சரை வருஷம். சரி.
அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? பூமியில நாம எப்ப நடவு பண்றோமோ அன்னையில இருந்து தான் நாட்கள் கணக்கு.
ம்
அதுக்கு திருமணம் செஞ்சு வச்சதுல இருந்து தான் அந்த நாட்கள் கணக்கு.
நாட்கள் கணக்கு. சரிங்க.
அதுதான் இந்த தென்னைக்கு நாங்க தென்னைக்கு மட்டும் அந்த மாதிரி சொல்றது.
ம்
ஏன்னா இதை வெட்டி விட்டா கிளைகள் வளராது, வெட்டி விட்டா வெட்டினதுதான். மாமரம் அப்படி இல்லை, வெட்டி விட்டீங்கன்னா திரும்ப புது புது கிளைகள் வந்திருக்கும். அதனால அதுக்கு வயசு ஆயிட்டே இருக்கும்.
ஓகே. மரம் கவர்லேயே இருந்தாலும் அந்த மரத்தோட வயசு ஏறிக்கிட்டே
அதுக்கு ம ஆமா வயசு ஆயிட்டே இருக்கும், மகரந்த சேர்க்கை நடந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வெட்டி விட்டா கிளைகள் வளராது. அதனால நம்ம பூமியில என்னைக்கு நடவு பண்றோமோ அது எவ்வளவு பெரிய செடியா இருந்தாலும், உதாரணத்துக்கு உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, எங்க கிட்ட பத்து வருஷம் இந்த செடி பாக்கெட்லயே வச்சிருந்தாலும் நீங்க என்னைக்கு வாங்கி நடவு பண்றீங்களோ அன்னையில இருந்தா நாட்கள் கணக்கு.
நடக்கும். ஓகே. அன்னையிலேருந்து தான் அஞ்சு வருஷம்.
ஆமா ஆமா, என்கிட்ட இருக்கிற நாட்கள் அதுல குறையாது.
ஓகே.
இப்போ அஞ்சு வருஷத்துக்கு கண்ணு அப்படின்னாக்கா என்கிட்ட ரெண்டு வருஷம் இருக்குன்னா அந்த ரெண்டு வருஷம் குறைச்சிட்டு அடுத்த மூணு வருஷத்துல காய்ச்சிராது.
ம் புரியுது.
நீங்க என்னைக்கு பூமியில நடவு பண்றீங்களோ அன்னையில இருந்து தான் நாட்கள் கணக்கு தென்னையை பொறுத்த வரைக்கும்.
நட பண்ணுறோம் அதில். சரி. தென்னை.
ஆமா
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ண்ணா. நம்மாழ்வார் ஐயா வந்து சொல்றாரு, நம்ம தோட்டத்தில் வர இலை தலைகள்லாம் போட்டு மக்க விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து நாள் ஈரப்பதத்தை அடியில் தங்கியிருந்தாலும் மண்புழு எல்லாம் வந்துடும், அதே உரமா ஆக்கிக்கலான்னு. ஆனால் நீங்கள் உங்கள் வீடியோவில் வந்து தென்னை மரத்துக்கு சொல்லும் போது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அந்த மட்டையெல்லாம் என்னதான் வெட்டி போட்டிருந்தாலும் சுற்றி போட்டிருந்தாலும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுக்கு உரம் வைக்கணும்னு சொல்றீங்க. ஆனால் அவர் சொல்றபடி பார்த்தா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஒரு மண்புழு வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் உரத்துக்கு தயாராக இருக்கணும். அப்படி இருந்தாலும் நம்ம ஏன் அதுக்கு எக்ஸ்ட்ரா உரம் கொடுக்கணும்?
சரிங்க, நீங்க சொல்றது கரெக்டு.
ஆ
அவர் எப்படி சொன்னாருங்க? தலை இந்த கிளையெல்லாம் வெட்டி மேலேயே போட்டுடணும் அப்படின்னாருங்களா, பூமிக்குள்ளார போடணும்?
ஆ ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அடி பள்ளம் தோண்டி அது உள்ளே போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுட்டா அது கொஞ்சம் கொஞ்சமாக நிழல்ல மக்க ஆரம்பிச்சு அதில் மண்புழு வந்து அது இதாகிடும்னாரு.
ஆமாங்க, குழியில தானே வைக்கணும். ஆனால் நான் கா நீங்கள் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பதியில், அதாச்சும் வரப்புல தென்னை நடவு பண்ணியிருப்பாங்க. அந்த வரப்பு தென்னைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த வரப்புகளோட மேடு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மட்டைகளை வெட்டி போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
மட்டைகளில் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் மக்காது.
ஆ சரி.
ஆனால் அதில் செல் ஏறும்.
ஆ
பனை ஓலையாக இருந்தாலும் சரி, தென்னை ஓலையாக இருந்தாலும் சரி, செல் கரையான் கரையான் அரிக்க ஆரம்பிக்கும்.
சளி போச்சு, கரையான் பூச்சி.
கரையான் பார்த்தீங்கன்னா அந்த கரையான் புத்து கட்டும்போது அந்த கரையானோட எஃபெக்ட் இன்னும் அடியில் போக போக பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட மேல் பாகத்தில் இருக்கிற வேர்கள்லாம் அடிபடும்.
ஆ சரிங்க.
நீங்கள் நிறைய மரத்தில் பார்த்துருக்கலாம், தென்னை மரத்துலேயே வந்து கரையான் ஒட்டி இருக்கும்.
ஆமாம், பார்த்து
தென்னை மர தண்டுலேயே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷத்து மரமாக இருக்கட்டும், அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டையில பார்த்தீங்கன்னா கரையான் அது அரிச்சிருக்கும்.
மரத்தோட பட்டை அதில் ஏறி. ஆ
ஏன் அரிச்சுது? இந்த மாதிரி அதனுடைய மட்டைகளையும் அதனுடைய தேங்காய் குடுவைகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குருத்து இருக்கு பார்த்தீங்களா, குருத்து காஞ்ச குருத்து எல்லாமே அதெல்லாம் வெட்டி கழிச்சு அந்த மரத்தை அடியிலேயே போட்டு வைக்கிறதுனால அதில் சீக்கிரம் கரையான் இறங்கிடும்.
ஆ காஞ்சி.
ஏன்னா கரையானுக்கு பிடிச்சமானது அது.
ஆ சரிங்க.
அதே நீங்கள் அந்த தென்னை ஓலையோ அந்த மட்டைகளையோ துண்டு துண்டு எல்லாம் நறுக்கி பெரிய குழிக்குள்ள, நம்மாழ்வார் சொன்ன மாதிரி பெரிய குழி எடுத்து குழிக்குள்ள போட்டு அதுக்கு மேலே ஒரு மண்ணை நிரப்பி நீங்கள் அதில் தண்ணி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்ல உரமாயிரும்.
ஆ சரிங்க.
அதாச்சும் மேற்பரப்புலேயே இருக்கிறது உரம் கிடையாது.
அதை நல்லா ப்ராசஸ் பண்ண.
அதை நீங்கள் பூமிக்குள்ளார போட்டு மூடி வச்சு அதில் நீங்கள் வாட்டரிங் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி கொடுத்துட்டு இப்போ நாம கூட நாம உரம் வைக்கிறோம், செடிகளை சுற்றி உரம் வைக்கிறோம்.
ம் சரிங்க. ம்
உரம் வச்சுட்டு மேலே மண் கலவையை போட்டு மூடிட்டு தான் தண்ணி விடுறோம்.
ஆ ஆமாம்.
ஏன்னா அது உள்ள ப்ராசஸிங் பண்ணணும்.
சரிங்கண்ணா.
அதனால இப்போ நீங்கள் தென்னை மட்டை தென்னை ஓலைகள் மேற்பரப்பில் இருக்கும்போது அது மக்கி எருவாகிறதுக்கு முன்னாடி அதை கரையான் அரிச்சிடும்.
ஓகே.
கரையான் அரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
பிரயோஜனம்.
அது மரத்தோட மேல் பகுதி, இப்போ தென்னை பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே மேலெல்லாம் அந்த விரல் கணத்துல வேர்கள் வரும்.
ஆமாம்.
அந்த வேர்களையும் மரத்தோட தண்டையும் கரையான் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓகே.
அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் தென்னை மரத்தை சுற்றி அந்த மட்டைகளெல்லாம் வெட்டி போடாதீங்க.
ம் ஓகே.
ஆமாம், மற்றபடி சொல்லுவாங்க நீங்கள் இந்த சப்பாத்தி கல்லி வெட்டி போடலாம், அதாச்சும் ரொம்ப சாஃப்டான இலைகள், வேப்ப இலையை வெட்டி போடலாம் நீங்கள், அதெல்லாம் மக்கிரும்.
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் வேப்பங்கிலையிலேருந்து அதனுடைய தழைகளை நீங்கள் வெட்டி போடுறீங்களா, அதை கரையான் அரிக்காது.
ம் சரி. ஆ சரிங்கண்ணா.
அது மக்கி, அதான் காஞ்சி மக்கி மண்ணாகி நல்ல உரமாயிடும்.
சீக்கிரமாக மக்கி. ஓகே.
ஆனால் நீங்கள் தென்னை மட்டைகளை போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து செல்லு தான் அடிக்கும், கரையான் தான் அடிக்கும்.
சரி.
அதனால தான் தென்னை மட்டைகளை போடாதீங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
சார் ரொம்ப சந்தோஷம். கடலூர்லேருந்து இங்கே வந்து எங்களுடைய மண் கலவை நல்லா இருக்குன்னு இவ்வளோ தூரம் நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்து இருபது மூட்டை வாங்கிட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்த வரைக்கும் மண் கலவை, இந்த கலவை வந்து நாங்கள் வீடியோவில் போட்டதுக்கும் இப்போ நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கு ஏதாவது வித்தியாசம், உங்களுக்கு ஏதாவது குறை நிறை இருந்தால் சொல்லிடுங்க.
ஆஹா, எந்த வித்தியாசமும் இல்லை. வீடியோவில் என்ன காமிச்சிங்களோ அதே மாதிரி செம்மண், தொழு உரம், புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, பயோ கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், இது அஞ்சையும் சொன்னீங்க. அதே மாதிரி அஞ்சையும் போட்டு நல்லா கரெக்டாக கட்டி கொடுத்தீங்க.
ஆமாங்க, இந்த கலவையை பார்க்குறது உங்களுக்கு நல்ல நல்ல மண் கலவையாக தெரியுது இல்லையா?
நான் கேட்ட மாதிரி. ஆ, நல்ல மண் கலவையாக தானே தெரியுது.
ஆ, செடிகள் நல்லா அருமையாக வரும் அப்படின்ற கான்செப்ட் உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம் தானே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
<laughs>